ஸ்வேதாவிடம் அப்படி பேசிவிட்டு சென்ற சக்தி என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று அவள் யோசனை செய்து கொண்டே இருந்தாள். பிறகு அன்று இதை நினைத்து கொண்டே சக்தி உறங்கிவிட்டு அடுத்த நாள் காலை பொழுது அவளுக்கு என்னவோ சோம்பேறியாகவும் ஒரே களைப்பாகவும் அவள் எழுந்தாள். அப்படி எழுந்து வந்து அப்பாவிடம் வந்து, அப்பா நீங்க பத்திரிக்கை பிரஸ்ல அடிக்க கொடுத்துட்டேன்னு சொன்னீங்க, நான் போய் அதை வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க நம்ம சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே பத்திரிக்கை கொடுக்கணும். மாமாவும் அத்தையும் சொன்னாங்க, நீங்க முறையா வந்து பத்திரிக்கை கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, இது நம்ம வீட்டு கல்யாணம், நாங்க கண்டிப்பா வந்துருவோம், இதுக்காக நீங்க சென்னைக்கெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதனால நம்ம சொந்தக்காரங்களுக்கு மட்டும் நீங்களும் அம்மாவும் போய் பத்திரிக்கையை வச்சுட்டு வந்துருங்கப்பா. நீங்க பத்திரிக்கை வைக்க போயிட்டீங்கன்னா நான் மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் அக்கா கூட துணைக்கு வீட்டிலேயே இருப்பேன் என்று அவள் சொல்லவும், சரிம்மா, நான் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு யார் யார் என்னென்ன பெயர்னு எழுதி வைக்கிறேன், நீ போய் பத்திரிக்கை வாங்கிட்டு வா, மற்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவள் அவளுடைய வேலையை செய்தாள். அப்பா, நான் பத்திரிக்கையை வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி கையில் சில திங்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டாள். அத்தை கிட்ட நேத்தே வரேன்னு சொன்னேன், என்னால் போக முடியல. அதை கொண்டு போய் அத்தை வீட்டில் கொடுத்துட்டு அப்படியே நான் பத்திரிக்கையை வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா என்று அவள் சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்லவும், சக்தி நில்லு, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். நீயே ஒரு 2 நாளா படபடப்பா இருக்க, ஏதோ ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு என்று கேட்கவும், ஒன்னும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன். என்னம்மா அந்த குணாவை பத்தி எதுவும் உனக்கு குழப்பமா இருக்கா என்று கேட்கவும், அந்த குணா எதுவும் பண்ணிடுவானா? எனக்கு சின்ன குழப்பம் இருக்குதுப்பா, ஆனா அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நான் பாத்துக்கிறேன் என்று அவள் சொல்லவும், எதுவா இருந்தாலும் கடவுள் இருக்கார், நல்லவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமா கெடுதல் கொடுக்க மாட்டார். இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா என்கின்ற மாதிரி இருந்துச்சு, இப்ப நடக்கணும்னு எல்லாமே கை கூடி வந்துருச்சு. அதனால கண்டிப்பா இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராதுமா. சக்தி, நீ நிம்மதியா போயிட்டு வா என்று அப்பா சொல்லவும், சரிப்பா நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் பத்திரிகையை வாங்குவதற்கு பிரஸுக்கு சென்றாள். பிரஸுக்கு சென்று அந்த பத்திரிகையை வாங்கிவிட்டு அவள் வீட்டில் கொடுக்கவுமே அதை வாங்கி அவர்கள் பார்த்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. உடனே லக்ஷ்மி, என்னம்மா கயல் வீட்டுக்கு போயிட்டு வந்தியா என்று கேட்கவும், ஆமாம்மா, மாமா போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் வந்தேன். மாமா கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காரு, நீங்களும் மாமாவை போய் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்கம்மா.
கொஞ்சம் லேட்டா என்று சொல்லவும், நானும் போகணும் தான், உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டே இருக்கேன். சரிம்மா நாங்க போறோம் என்று சொல்லி அப்படியே அந்த பத்திரிகையை வாங்கி படித்துக்கொண்டு எல்லோருடைய பேரும் இருக்கிறதா என்று அவர்கள் பார்த்து கொண்டு அப்படியே சந்தோஷப்பட்டு கொண்டார்கள். பிறகு யார் யாருக்கெல்லாம் பத்திரிகை வைக்க வேண்டும் என்று ரகுராமன் லிஸ்டை எழுதி வைத்திருந்தார். அந்த பேரனைத்தையுமே சக்தி உட்கார்ந்து அப்பாவிடம் கொடுக்கவும் லக்ஷ்மியும் ரகுராமனும் அனைவருக்கும் பத்திரிகை வைக்க சென்றார்கள். இங்கு வீட்டில் ஸ்வேதாவும் சக்தியும் இருக்கவும், சக்தி நீ ஏன் அப்பா கிட்ட சொல்ல வேணான்னு சொன்ன அந்த குணா விஷயத்த? ஆனால் அப்பா கரெக்டா சொல்றார் பாத்தியா, இதுதான் பெத்தவங்களோட மனசுன்னு சொல்றது, புரியுதா? அப்பாவுக்கு அவன் மேல சின்ன பயம் இருக்கதான் செய்யும் என்று அவர்கள் அப்படியே பேசிக்கொண்டிருந்தார்கள். பிறகு ரகுராமன் லக்ஷ்மியும் அனைவருக்கும் பத்திரிகை வைத்துவிட்டு அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். இப்படியே 2 நாள் தொடர்ந்து அவர்கள் அனைவருக்குமே பத்திரிகை வைத்து முடித்தார்கள். இங்கு நாராயணனும் சுமதியும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் சொன்ன கடைக்கு சென்று நல்லபடியாக ஸ்வேதாவுக்கு முகூர்த்த புடவை எடுத்து முடித்தார்கள். திருமணத்திற்கான நாளுமே வந்தது. அன்று வருண், நாராயணன் அனைவருமே சக்தியின் வீட்டுக்கு வந்தார்கள். அவர்களுக்கென்று ஒரு வீட்டை தயார் செய்து அவர்களை அங்கு தங்க வைத்தார்கள். வருண் வந்த பிறகுதான் சக்திக்கு நிம்மதியாக இருந்தது. வருண், நீங்க வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு இப்ப நிம்மதியா இருக்கு என்று சக்தி சொல்லவும், உடனே வருண், நான் இருக்கேன் சக்தி, நீ எதுவுமே கவலைப்படாத என்று சொல்லி அவர்கள் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இங்கு சுமதி, சமந்தி, பொண்ணுக்கு நலுங்கு வைக்கணும், வீட்டு பக்கத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே சொல்லிட்டீங்களா? நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்று அவர்கள் சொல்லவும், ஆமாம் சம்மந்தி, எல்லாருமே வந்துருவாங்க, நம்ம பொண்ணுக்கு நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிச்சிடலாம் என்று சொல்லி அன்று ஸ்வேதாவுக்கு நலுங்கு வைக்கும் ஃபங்க்ஷன் மிக விமர்சையாக நடைபெற்றது. அதை மண்டபத்தில் வைக்காமல் நம் வீட்டிலேயே வைத்து விடலாம் என்று அவர்கள் எடுத்த முடிவு நல்லதாகவும் இருந்தது. அனைவருமே வந்து ஸ்வேதாவிற்கு நலுங்கு வைத்து அன்று அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிந்தது. இப்படியே அவர்கள் அனைத்து விஷயங்களையும் செய்து முடித்த பிறகு திருமணத்திற்கான நாளுமே கைகூடி வந்தது. விடிந்தால் திருமணம் என்கின்றது போல அனைவருமே மண்டபத்தில் கூடியிருந்தார்கள். மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களுமே இங்கு பெண் வீட்டுக்கு வந்து முதல் நாளே தங்கிவிட்டார்கள். அவர்களுக்கென்று ஒரு பெரிய வீட்டை பிடித்து அவர்களை தங்க வைத்தார்கள். இங்கு சக்தி ஸ்வேதாவிடம், அக்கா நான் கூப்பிடாம நீ வெளியவே வரக்கூடாது சரியா?
நானோ இல்ல அம்மாவோ வந்து கூப்பிட்டா மட்டும் இந்த அறையை விட்டு வா, அது வரைக்கும் நீ எங்கேயுமே போகாத என்று சொல்லவும் சரி சக்தி என்று சொல்லிவிட்டு அவர்கள் அடுத்த நாள் காலை திருமணத்திற்கான வேலையை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். ரிசப்ஷன் இங்கு வைக்கவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். திருமணத்தை மட்டும் இங்கும் நடத்தலாம் என்றும் மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிவிட்டார்கள். ரிசப்ஷனை அவர்கள் சென்னையில் மிக விமர்சையாக செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அதே போலவே சக்தி வீட்டில் இங்கு மட்டும் திருமணம் செய்யலாம் என்று முடிவெடுத்தார்கள். அதே போல திருமணத்திற்கு அனைவருமே தயாராகவும் வந்துவிட்டார்கள். விடிந்தால் திருமணம் என்பது போல அனைவருமே பரபரப்பாக வேலையை பார்த்து கொண்டு அங்கே இங்கே பெரியவர்கள் அனைவருமே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். பெண்கள் பூக்களை கட்டி கொண்டும் அடுத்த நாள் முகூர்த்தத்திற்கு தேவையானதை அவர்கள் ரெடி பண்ணி கொண்டும் அவர்களும் அவர்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சக்தி, வருண், விடிஞ்சா கல்யாணம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அக்கா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், நீ பார்த்து சூதனமா இருக்கா, நீங்களும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க என்று சொல்லவும், சக்தி சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எதுவும் இல்லை, யாரும் வந்திருக்காங்களா, புது ஆளுங்கள் யாரும் இருக்காங்களா என்று நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ கவலைப்படாத, எதுவா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் என்று சொல்லி அப்படியே இருவரும் பேசிக்கொண்டு விட்டு, சரிங்க நீங்க இருங்க, அந்த சமையல் இடத்துல வேலை எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அப்பா பார்க்க சொன்னாரு, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று சக்தி சொல்லவும், சரி சக்தி நீ போயிட்டு வா என்று வருண் சொல்லவுமே அவள் அங்கு சென்று விட்டாள். உடனே சுமதி வருணை கூப்பிட்டு, வருண், நான் ஒரு முக்கியமான பொருளை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்ப்பா, நீ கொஞ்சம் போய் எடுத்துட்டு வரியா? நான் சம்மந்திக்கிட்ட சாவி வாங்கி வச்சிருக்கேன், அது எனக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம்டா, அதனால அது போடாம இருக்க எனக்கு சரிப்பட்டு வராது, நீ கொஞ்சம் போய் எடுத்துட்டு வா என்று அம்மா சொல்லவும், சரி என்று அவன் சாவியை வாங்கி கொண்டு அங்குள்ள வண்டியை எடுத்துக்கொண்டு அவன் சக்தியின் வீட்டிற்கு சென்றான். இங்கு சக்தி சமையலறையில் சென்ற பிறகு அவள் வேலைகள் அனைத்தையும் எப்படி போய்க் கொண்டிருக்கிறது என்று அவள் பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் ஸ்வேதாவுக்கு அந்த பேரதிர்ச்சியான விஷயம் நடக்க இருந்தது. அப்பொழுது ஒரு குழந்தையின் கையில் லெட்டரை கொடுத்து, ஆன்ட்டி, இந்த லெட்டரை ஒரு அங்கிள் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க என்று அந்த குழந்தை கொடுக்கவும், அந்த லெட்டரை வாங்கி படிக்கவும் அதில், ஸ்வேதா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு, என்னுடைய போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, நீ கொஞ்சம் பேக் சைடு வரியா, உன்னை நான் பார்க்கணும் என்று சொல்லவும், இப்படிக்கு சதீஷ் என்று அதில் எழுதியிருக்கவுமே அவள் சதீஷ் தான் கூப்பிடுகிறார் என்று நினைத்து கொண்டு அவள் சதீஷுக்கு ஒரு போன் கூட பண்ணி பார்க்காமல் அவள் அந்த லெட்டரை படித்துவிட்டு பின்புறமாக செல்லலாம் என்று அவள் சென்று விட்டாள்.
அங்குதான் குணாவுடைய ஆட்கள் ஸ்வேதா எப்பொழுது வருவாள் என்று காவல் காத்து கொண்டிருந்தது போல அவள் வரவுமே அவளுக்கு மயக்க மருந்தை கொடுத்து அப்படியே அவளை அங்கிருந்து தூக்கி சென்று விட்டார்கள். இங்கு வருண் வீட்டிற்கு சென்று விட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கார் அவனை கடந்து வேகமாக சென்று கொண்டிருந்ததை பார்த்தான். எதுக்காக இந்த காரு இவ்ளோ ஸ்பீடா போகுது, இந்த காரு எங்க போகுது என்று நம்ம ஃபாலோ பண்ணலாமா என்று அவன் நினைத்தான். ஆனால் நல்ல வேளையாக வருண் அந்த வண்டி நம்பரை மட்டும் பார்த்து கொண்ட பிறகு அம்மாவுக்கு தேவையான பொருளை அவன் வீட்டிலிருந்து மண்டபத்துக்கு கொண்டு போய் அம்மாவிடம் கொடுக்கவும், ரொம்ப சந்தோஷம்பா, சரி நீ மற்ற வேலையை பாரு என்று அம்மா சொல்லவுமே அப்பொழுதுதான் சக்தியும் கிச்சனிலிருந்து வெளியே வந்தாள். என்ன வருண், எங்க போனீங்க, வண்டியை காணோம், நான் அப்பவே பார்த்தேன் என்று கேட்கவும், அம்மா ஏதோ வீட்டுல மறந்துட்டு விட்டு என்று சொன்னாங்க, அதை போய் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். சக்தி, நீயும் இப்பதான் அங்கிருந்து வெளியே வரியா? ஆமா, சரி போய் ஸ்வேதா என்ன பண்றாங்கன்னு பாரு, நானும் கொஞ்ச நேரம் இங்க இல்ல, அதனால நீ போய் பாரு என்று சொல்லி வருண் சக்தியும் மணமகளின் அறைக்கு சென்றார்கள். அங்கு செல்லவுமே உள்கதவை திறந்து பார்க்கும்போது அங்கு ஸ்வேதா இல்லாமல் இருக்கவும் உடனே அவள் பாத்ரூமில் இருக்கிறாளா என்று பாத்ரூமை திறந்து பார்த்தாள். அங்கேயும் இல்லை. பின்பு சுற்றுமுற்றிலும் பார்த்து ஸ்வேதா அங்கு எங்கேயும் இல்லாமல் இருந்தது சக்திக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. வருண், நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு, அக்கா இங்க இல்ல, நானும் எங்க பார்த்தாலும் தேடி பார்த்துட்டேன், அக்கா எங்கேயுமே இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, விடிஞ்சா கல்யாணம், இப்ப நான் என்ன பண்றது வருண்? பொண்ணு எங்கன்னு கேட்டா நான் இப்ப என்ன சொல்லுவேன்? இதுக்காகத்தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சூதனமா நடந்து கொண்டேன். கொஞ்ச நேரம் இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள அக்கா எங்க போனான்னு தெரியல என்று அவள் சுற்றிமுற்றி பார்க்கும்போது அப்பொழுதுதான் ஸ்வேதாவுக்கு வந்த லெட்டர் கீழே கிடக்கவும் அதை பார்த்தாள். என்னது கீழே லெட்டர் கிடக்கு என்று அதை எடுத்து படிக்கும்போது சதீஷ் கொடுத்தது போலவே ஒரு லெட்டர் அது இருக்கவும், எனக்கு தெரிஞ்சு இந்த லெட்டரை படிச்சுதான் அக்கா பின்புறமா போயிருப்பா, வாங்க நம்ம பின்னாடி போய் பார்க்கலாம் என்று சொல்லி பின்னாடி போய் பார்க்கும்போது அங்கு அக்காவே மயக்க நிலையில் அவர்கள் தூக்கி செல்வது போல, அக்கா பிடிவாதம் பிடித்தது போலவும், அவள் கையில் இருந்த வளையல் சிதறி உடைந்து கீழே விழுந்தது போலவும் அவர்களுக்கு தெரிந்தது. உடனே சக்தி, வருண், அக்காவை இங்கிருந்து தான் எங்கேயோ கொண்டுட்டு போயிருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அந்த குணா எங்க கொண்டுட்டு போயிருப்பான் என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, இந்த லெட்டர் யார் மூலியமா வந்ததுன்னு தெரியல என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் மண்டபத்தில் வந்து இந்த லெட்டரை யார் கொடுத்திருப்பார்கள் என்று அந்த லெட்டரை வைத்து அவர்கள் அங்கு மிகவும் சுத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மணமகள் அறைக்கு வந்த ஒரு குழந்தை, அக்கா நான் ஸ்வேதாக்காவுக்கு கொடுத்த லெட்டரை நீங்க கையில வச்சிருக்கீங்க என்று அவள் கேட்கவும், பாப்பா இந்த லெட்டரை நீ தான் அக்கா கிட்ட கொண்டு வந்து கொடுத்தியா என்று சக்தி கேட்கவும், ஆமா என்று அவள் சொன்னாள். பாப்பா இந்த லெட்டர் உனக்கு யாருமா கொடுத்தா என்று கேட்கவும், வெளியில ஒரு அங்கிள் கருப்பா இருந்தாரு, அந்த அங்கிள் தான் இதை கொண்டு போய் பொண்ணுக்கு கிஃப்ட் என்று சொல்லி கொடுக்க சொன்னாரு, அதனாலதான் நான் கொண்டு வந்து கொடுத்தேன் என்று சொல்லவும், சரி பாப்பா நீ போ என்று அவள் சொல்லிவிட்டு உடனே சக்தி, வருண் நான் நினைச்ச மாதிரியே அந்த குணா தான் இந்த வேலையை பார்த்திருக்கான். இப்ப என்ன பண்றது வருண்? அக்கா நம்ம எங்கிருந்து தேடி கண்டுபிடிக்கிறது? விடிஞ்சா கல்யாணங்கிற மாதிரி இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? இந்த விஷயம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடுமே, ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா? எனக்கு பயமா இருக்கு வருண், எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது என்று அவள் அப்படியே அமைதியாக அழுகை வருவது போல அவள் அமர்ந்திருந்தாள். அப்பொழுது சக்தி, நான் இப்ப அம்மாவுக்கு ஒரு மெடிசன் எடுப்பதற்காக வீட்டுக்கு போயிட்டு வந்தப்ப ஒரு கார் செம ஸ்பீடா என்னை கிராஸ் பண்ணி போணுச்சு. எதுக்காக இந்த மாதிரி ரோட்ல இந்த கார் இப்படி ரொம்ப ஸ்பீடா போகுதுன்னு நான் கொஞ்ச நேரம் யோசிச்சேன். நல்ல வேளை அந்த காரோட நம்பரை நான் நல்ல தெளிவா பார்த்தேன். நம்ம வேணா அங்க அந்த கார் நம்பரை வச்சு நம்ம எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரேஸ் பண்ணி பார்க்கலாமா என்று வருண் கேட்கவும், இப்ப இதை ட்ரேஸ் பண்றதா இருந்தா போலீஸ்காரங்கள் தானே பண்ண முடியும். இப்ப நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. அங்க என்ன ஏதுன்னு கேட்டா அப்புறமா மண்டபத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும். இப்ப என்ன வருண் பண்றது? நீ கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இன்ஸ்பெக்டரா இருக்காரு. நான் அவருக்கு பர்சனலா அந்த காரோட நம்பரை அனுப்பி அது எங்க இருக்கு என்ன ஏதுங்கிறத சொல்லி நான் வந்து ட்ரேஸ் பண்ண சொல்றேன், நீ கவலைப்படாத என்று அவன் சொல்லவும் உடனே அந்த நம்பரை வைத்து அவர்கள் ட்ரேஸ் பண்ண சொன்னான். அப்பொழுது அந்த வண்டி குணாவின் பெயரில் தான் இருந்தது. குணாவுடைய அட்ரஸ் தான் அவர்களுக்கு காண்பித்தது. சக்தி, நான் நினைச்ச மாதிரியே அந்த குணா தான் ஸ்வேதாவை தூக்கிட்டு போயிருக்கான். இது குணாவுடைய காரு தான். இப்ப நம்ம என்ன பண்றது? ஒருவேளை அவன் அக்காவை எங்க வச்சிருப்பான்? கண்டிப்பா அவனுக்கு தெரிஞ்ச இடத்துலயோ இல்ல நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துலயோ வச்சிருக்க மாட்டான். என்ன பண்றது ஏது பண்றது என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது, சக்தி, எனக்கு ஒரு யோசனை தோணுது. அவன் வேலை செய்யற மில்லுல அக்காவை கொண்டு போய் அடைச்சு வச்சிருப்பானா? ஏன்னா நம்ம அவன் வீடு அப்படிதான் நம்ம தேடுவோமே தவிர அவன் வேலை செஞ்ச இடத்த நம்ம தேட மாட்டோம். ஒருவேளை அக்காவை அங்க கொண்டு போய் அடைச்சு வச்சிருந்தா நம்ம அங்க போய் பார்க்கலாமா என்று சொல்லவும், அக்காவை அங்க இந்த நேரத்துல எப்படி போறது? சரி வாங்க, எதுவா இருந்தாலும் நாங்க அங்க போய் பேசிக்கலாம். நம்ம இங்க யாருக்கும் தெரியாத மாதிரி அக்கா ரெஸ்ட் எடுக்கிறா, கதவை யாரும் திறக்க வேண்டாம்னு சொல்லிட்டு போனாதான் அங்க யாருமே அறைக்கு போகாம இருப்பாங்க என்று அவர்கள் நினைத்து கொண்டு அம்மாவிடம் சென்று, அம்மா அக்கா நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா, நான் கதவை லாக் பண்ணிட்டேன், நானும் வருணும் கொஞ்சம் வெளியில போறோம், நீங்க யாருமே அக்காவே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவ தூங்கட்டும், நான் வந்ததுக்கு அப்புறமா அறையின் கதவை திறந்துக்கிறேன் என்று சொல்லவும், உங்களுக்கு ஏதாச்சும் தேவைனா நீங்க வெளியில உள்ள எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன், பாத்துக்கோங்க, நீங்க கதவை மட்டும் யாருமே தட்டிடாதீங்க என்று சொல்லவும், சரிம்மா நாங்க கதவை எதையுமே தட்டல, அவ நல்லா தூங்கட்டும் என்று சொல்லவும் அப்படியே சொல்லிவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்றார்கள். உடனே வருணும் சக்தியும் காரை எடுத்துக்கொண்டு அந்த மில்லுக்கு சென்றார்கள். சக்தி, நம்ம காரை அங்க எடுத்துட்டு போக கூடாது, நம்ம இங்கேயே ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம நடந்து போகலாம். எப்படியும் அவங்க எல்லாருமே முன்னாடி தான் இருப்பாங்க, நம்ம முன்னாடி போக கூடாது, நம்ம பின்வழியா ஏதாச்சும் வழி இருந்துச்சுன்னா போயிடலாம் என்று சொல்லி அவர்கள் பின்வழியாக போகும்போது ஒரு இடத்தில் மற்றும் ஒரு ஓட்டை போல் இருக்கவும் அதை தள்ளி பார்க்கவும் அது கதவு மாதிரி இருக்கவும் அந்த கதவு வழியாக அவர்கள் இருவருமே அந்த மில்லுக்குள் நுழைந்தார்கள். அவர்கள் நினைத்தது போலவே மில்லுக்குள் நுழையுமே அங்கு குணாவுடைய ஆட்கள் நிறைய பேர் அங்கு இருந்தார்கள். நான் சொல்லல, அவன் இங்கதான் கூட்டிட்டு வந்து இருப்பானு, பாத்தியா எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு, இவங்க கண்ணுல எல்லாம் பட்டுடவே கூடாது. இப்ப நம்ம அக்காவை இங்கிருந்து கூட்டிட்டு போகணும், எப்படியும் ஸ்வேதா இங்கதான் இருப்பாங்கன்னு என்னுடைய உள் உணர்வு சொல்லுது. சரிவா நம்ம உள்ள போய் பார்க்கலாம் என்று அவர்கள் உள்ளே செல்லும் போது அங்கு ஒரு இடத்தில் ஸ்வேதாவை அவர்கள் கட்டி வைத்திருந்தார்கள். அப்பொழுது குணா அவள் பக்கத்தில் உட்கார்ந்து, ஏண்டி என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு பணக்காரன் வரவும் அவனை நீ கல்யாணம் பண்ணிக்க நினைச்சிட்டியா? அவ்வளோ சீக்கிரமா உன்னைய கல்யாணம் பண்ணி அவன் கூட அனுப்பிச்சிடுவேனா? இப்போ உன் தங்கச்சி மண்டைய கொடைஞ்சுக்கிட்டு இருப்பா, நீ எங்க இருக்கன்னு அவளுக்கு தெரியாதுல்ல, இந்த மில்லுக்கு தான் தூக்கிட்டு வந்து இருப்பேன்னு அவளுக்கு தெரியாது. அவ என்னை கேவலப்படுத்தி என்னை அசிங்கப்படுத்தி நீ மட்டும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா போய் வாழலான்னு பாத்தியா? அதுதான் நடக்காது. எப்படியும் விடிய விடிய நீ ஏன் கஸ்டடியில தான் இருக்க போற. விடிஞ்ச பிறகு உன்னை எப்படியும் கொண்டு போய் விட தான் போறேன் அந்த மண்டபத்துல. அப்போ மண்டபத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உன்னை பார்த்து ஒரு நைட்டு ஃபுல்லா எவன் கூடவே இருந்துட்டு நீ வந்திருக்கன்னு நினைச்சு உனக்கு அந்த மாப்பிள்ள தாலி கட்டுவானா?
எவன் கூடயோ ஒரு நைட்டு ஃபுல்லா இருந்துட்டு வந்துட்டா. இவளை போய் யாராச்சும் கல்யாணம் பண்ணுவாங்களா? எல்லாருமே நினைப்பாங்க. அதே மாதிரி தான் உன்னையும் கேவலமா பேசுவாங்க. இது உனக்கு கொடுக்கிற அடி கிடையாது. என்னைய கேவலமா பேசினால உன் தங்கச்சி சக்தி அவளுக்கு கொடுக்கிற அடி. இப்ப நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன். ஏன்னா நீ அப்படியே பொத்துன மாதிரி அங்க போ, எப்படியும் உனக்கு கல்யாணம் நடக்காது. நான் தான் உன் கழுத்துல அங்க வந்து தாலி கட்டுவேன். தாலி கட்டினதுக்கு அப்புறமா உன்னை என்னெல்லாம் பண்ணணும்னு நினைச்சேனோ அது எல்லாமே அப்பதான் பண்ணுவேன் என்று அவன் வெறி பிடித்த நாய் போல் அவளிடம் அந்த மயக்கத்தில் பேசிக் கொண்டிருந்தான். அண்ணே சூப்பர்னே, எப்படி பிளான் பண்ணி உங்களை தூக்குனீங்க என்று கேட்கவும், அதுதாண்டா இந்த குணாவுடைய டேலண்டு. அவங்க தங்கச்சிக்கிட்டேயே சபதம் போட்டு எப்படி அவளை தூக்கணும் பாத்தில, இப்ப அவ ஊரு ஊரா சுத்திக்கிட்டு இருப்பா. ஆனா இந்த மில்லுக்கு தான் கொண்டு வந்து வச்சிருக்கோன்னு அவங்க தங்கச்சிக்கு தெரியவே தெரியாது. எப்படி என்னுடைய பிளான் என்று அவர்கள் அனைவருமே அப்படியே சிரித்துக்கொண்டு அவர்கள் ஸ்வேதாவை வைத்து அவர்கள் பேசிக்கொண்டு இருந்தார்கள். இதை கேட்க கேட்க சக்திக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. சக்தி, நீ அமைதியா இரு. இப்ப நம்ம கோபத்தை வெளிப்படுத்துற நேரம் இது கிடையாது. நம்ம எப்படியாச்சும் ஸ்வேதாவை இங்கிருந்து நல்லபடியா காப்பாத்திட்டு போகணும். அது மட்டும்தான் நம்மளுடைய குறிக்கோள். நம்ம இங்க வெயிட் பண்ணுவோம். எவ்வளவு நேரம் தான் அவனுங்களும் இந்த இடத்துலயே நிப்பானுங்க. எப்படியும் அப்படி இப்படி போவாங்க இல்ல, அப்ப நம்ம ஸ்வேதாவை இங்கிருந்து நம்ம கூட்டிட்டு போயிடலாம் என்று அவன் சொல்லவும் அவர்களும் வெகு நேரமாக அப்படியே நின்று கொண்டிருந்தார்கள். அண்ணே, யார் இங்க வரமாட்டாங்க, இந்த பொண்ணு இங்க இருக்கட்டும், வாங்க, உங்களுக்கு கோழிக்கறியும் பிரியாணியும் கோட்டரும் வாங்கி வச்சுட்டு இருக்கேன், அதை வந்து சாப்பிடுங்க, நம்ம என்ஜாய் பண்ணலாம் என்று சொல்லி ஸ்வேதாவை அங்கு கட்டி போட்டுவிட்டு அவர்கள் ஒரு இடத்திற்கு சாப்பிடுவதற்கு சென்றார்கள். அவர்கள் அப்படி செல்லவுமே வருணும் சக்தியும் அந்த இடத்திற்கு சென்று அக்காவை கட்டி வைத்திருந்த கட்டை அவிழ்த்து அவளை அங்கிருந்து அழைத்து செல்லலாம் என்று அவர்கள் அப்படியே அவள் மயக்கத்தில் இருக்கவுமே அப்படியே அழைத்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அங்கு உள்ள ஒருவன் அவர்களை பார்த்து விடவும், அண்ணே, அந்த சக்தி எப்படியோ மோப்பம் முடிச்சு இங்க வந்துட்டானே, ஸ்வேதாவை அவங்க தூக்கிட்டு போறாங்க, அந்த பொண்ணை கல்யாண பொண்ணை தூக்கிட்டு போறாங்க என்று கத்தவும், என்னது சக்தி வந்துட்டாளா? அவ எப்ப பார்த்தாலும் என்னுடைய விஷயத்துல தலையிடுவதே பொழப்பா இருக்கு. என்ன நடந்தாலும் சரி, அவ இந்த இடத்தை விட்டு வெளியில போகவே கூடாது. இங்க நான் அவளை சமாதி பண்ணணும், அவளை வெளியில விடக்கூடாது என்று குணா சொல்லவும், சக்தி, இவங்களை நான் பாத்துக்கிறேன், நீ அக்காவை அப்படியே நம்ம வந்த வழியா கூட்டிட்டு போய் கார்ல வை, இவங்களை நான் ஒரு வழி பண்ணிட்டு நான் வந்துடுறேன் என்று சொல்லவும் சினிமா காட்சிகள் போலவே அவர்கள் அனைவருமே வருணை அடித்துவிட்டு சக்தி அதுக்குள் காரில் அமர வைத்து அப்படியே உட்கார வைத்திருந்தாள். ஸ்வேதாவுக்கு மயக்கம் தெரியாமல் இருந்ததால் அவளுக்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றுமே தெரியாமல் அவள் இருந்தாள். பாவம் சக்தி, அவளை எப்படியோ கூட்டி வந்து காரில் ஏற்றி அமர வைக்கவும் இங்கு வருண் அவர்கள் அனைவரையும் அடித்துவிட்டு அவன் விறுவிறுவென்று ஓடி வந்தான். பிறகு காரின் உள்ளே வந்து அவன் வண்டியை எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார்கள். உடனே குணா அவர்களை பிடிக்க முடியாமல், ச்சே, இவ்ளோ பிளான் பண்ணியும் அவ எப்படியோ மோப்பம் முடிச்சு வந்து அவங்க அக்காவை காப்பாத்திட்டு போயிட்டாளே, என்னோட முகத்துல கரிய பூசின மாதிரி ஆக்கிட்டாளே. டேய், நீ தானே சொன்ன வாங்கனே கோழி பிரியாணியும் கோட்டரும் சாப்பிடலாம் என்று. இந்த கோழி பிரியாணிக்கும் கோட்டருக்கும் ஆசைப்பட்டு அவளை நான் கோட்டை விட்டுட்டேனடா. இப்ப என்னுடைய திட்டத்துல எல்லாம் மண்ணள்ளி விழுந்துருச்சடா. இந்த சக்தியை நான் என்ன பண்றது என்று அவன் அப்படியே கடும் கோபத்தில் இருந்தான். குணா அப்பொழுது அங்கிருந்து ஒருவன், அண்ணா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அதனாலதான் கடவுள் அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணியிருக்காரு. நம்ம திரும்ப திரும்ப அந்த பொண்ணுக்கு கெடுதல் பண்ண நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு தான் கெடுதலா முடியும். நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க நல்லவரா இருந்து நீங்க அந்த ஸ்வேதாவை பொண்ணு கேட்டு இருந்தீங்கன்னா சக்தி கண்டிப்பா கொடுத்திருப்பா. ஆனா நீங்க இந்த ஊர்ல உள்ள ஒரு பொண்ணையும் நீங்க விட்டு வைக்காமல் நீங்க கடைசியில ஒரு நல்ல பொண்ணை போய் கேட்டா அந்த பொண்ணு எப்படி உங்களை அவங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்? அந்த பொண்ணு பண்ணது கரெக்ட் தானே அண்ணா? நம்ம இப்படியே கெட்ட புத்தியோட இருந்தோம்னா கடவுள் நம்மளுக்கு என்னைக்கும் இந்த மாதிரி கெட்டதுதான் நினைப்பாரு. நம்மளும் மனுஷனா திருந்தி நம்மளும் 4 பேருக்கு உதவி பண்ணா நம்மளுக்கும் 4 விஷயம் நல்லதா நடக்கும். இப்படி கெட்டவங்களா இருந்து கெட்டவங்கன்னு பேரு தான் நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்கோம். வேணானே, இன்னையிலிருந்து இதை விட்டுட்டு நம்ம கொஞ்சமாச்சும் மனுஷனா திருந்துவோம் என்று அவன் சொல்லவும் சிறிது நேரம் குணா யோசித்து விட்டு பிறகு அவன் கையில் வைத்திருந்த அந்த கட்டை அருவா அனைத்தையும் தூக்கி போட்டுவிட்டு அவன் அப்படியே ஏதும் சொல்லாமல் வீட்டை நோக்கி நடந்தான். இங்கு சக்தியும் வருணும் அக்காவை எப்படியோ அந்த குணாவிடமிருந்து காப்பாற்றி அவளை அந்த காரில் ஏற்றி அவர்கள் மண்டபத்தை நோக்கி அவர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள்.
வருண், எப்படியோ நீங்க இருந்ததுனாலதான் அக்காவை எப்படியோ காப்பாத்திட்டேன். நான் சொன்னேன்ல அவன் ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு, பாத்தீங்களா? அக்காவை எப்படி கடத்தி கொண்டு போய் வச்சு அக்காவை அசிங்கப்படுத்த பார்த்து இருக்கான். எப்படியோ அந்த கடவுள் தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு வழியில நம்மளுக்கு உதவி பண்ணி இருக்காரு. இப்ப அக்காவை யாருக்கும் தெரியாம நம்ம மண்டபத்துக்குள்ள கூட்டிட்டு போயிடணும் வருண் என்று சொல்லவும், கவலைப்படாத சக்தி, நம்ம எப்படி அக்காவை யார் கண்ணிலும் படாம நம்ம அந்த மணமகள் அறைக்கு கொண்டுட்டு போயிடலாம். நீ கவலைப்படாத சரியா? நீ ஸ்வேதாவுக்கு கொஞ்சம் முகத்துல தண்ணியை தெளித்து அவர்களை நார்மல் நிலைமைக்கு கொண்டுட்டு வா. அப்பதான் நம்ம அந்த இடத்துக்குள்ள போறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அவங்க மயக்கத்தில் இருந்தா எதுவுமே பண்ண முடியாது என்று சொல்லி அவர்கள் தண்ணியை எடுத்து ஸ்வேதாவின் முகத்தில் தெளிக்கவும் ஸ்வேதா அப்பொழுதுதான் மெல்ல மெல்ல கண் விழித்தாள். கண் விழித்த பிறகு நான் எங்க இருக்கேன் என்று அவள் கேட்கவும், அக்கா நீ வருணோட கார்ல தான் இருக்க, நீ பயப்படாத என்று அவள் சொல்லவும், சக்தி சக்தி நீ வந்துட்டியா? நான் சதீஷ் கூப்பிடான்னு என்று சொல்லி எனக்கு ஒரு லெட்டர் வருமே, அவருக்கு ஒரு போன் கூட போடாம நான் பின்னாடி போனேன். அப்ப யாரோ ஒரு 4 பேர் என் முகத்துல ஒரு துணியை வைத்து அமுக்குனாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சக்தி என்று ஸ்வேதா சொல்லவும், அக்கா நீ கவலைப்படாத, அந்த குணா தான் உன்னைய கடத்தி போயிட்டான். நாங்க எப்படியோ அதை கண்டுபிடித்து இப்ப உன்னை கூட்டிட்டு வந்துட்டோம். இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்ல அக்கா, நீ கவலைப்படாத என்று சொல்லவும், சக்தி அன்னைக்கு நீ போன்ல பேசிட்டு இருந்த மாதிரியே பற்றியா அந்த குணா என்ன மாதிரி ஒரு வேலையை செஞ்சிட்டான். இப்ப நீயும் வரணும்னு இல்லாம இருந்தா என்ன அவன் என்னென்ன பண்ணியிருப்பான். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று ஸ்வேதா அழுகவும், இங்க பாருக்கா, அதான் ஒண்ணுமே நடக்கல இல்ல, நீ கொஞ்சம் நார்மலா இரு. இந்த விஷயம் மண்டபத்துல யாருக்குமே தெரியாது, என்னையும் வருணையும் தவிர. அதனால நீ அறையில இருக்குன்னு தான் சொல்லிதான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நீ அவங்க கிட்ட எதுவுமே சொல்லி காமிச்சு கொடுத்துடாதக்கா, நீ எப்பொழுதும் போல நார்மலாவே இரு என்று சக்தி சொல்லவும், முடியலடி, எனக்கு கை கால் எல்லாமே படபடன்னு வருது. எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, நீ சர்வ சாதாரணமா சொல்லிட்ட, அத அனுபவிச்ச எனக்கு தாண்டி தெரியும் என்று சொல்லவும், அக்கா உன்னுடைய நிலைமை எனக்கு புரியுது. இப்ப நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்மள மாத்திக்கணும். விடிஞ்சா கல்யாணம், இது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனைக்கா. அதனால உன்னை நீயே சாந்தமாக்கிக்கிட்டு நீ உன்னை சமாதானப்படுத்திக்கோ. இப்ப நம்ம உன்னை மண்டபத்துக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா நாங்க எப்படியாச்சும் நாங்க அந்த அறையில உன்னை கூட்டிக் கொண்டு போய் வைத்து விடுவோம். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா வா வாக்கா என்று சக்தி சொல்லவும், சக்தி சொன்ன விஷயத்தை கேட்டு அவள் அப்படியே அழுது கொண்டு தன்னை சமாதானப்படுத்தி கொண்டும் வந்தாள். பிறகு மண்டபத்திற்கு பின்னாடி அவர்கள் வண்டியை நிப்பாட்டி ஸ்வேதாவை அவர்கள் எப்படியோ மண்டபத்துக்குள் அழைத்து சென்று அவள் விறுவிறுவென்று கதவை திறந்து ஸ்வேதாவை அந்த அறைக்குள் அழைத்து சென்று விட்டாள். அந்த அறைக்கு சென்ற ஸ்வேதாவை அங்கு உட்கார வைத்த பிறகுதான் சக்திக்கு உயிரே வந்தது. அப்பொழுதுதான் சக்தி உஸ் சென்று அங்கு உள்ள இடத்தில் உட்காரவுமே, அப்பாடா இப்பதான்க்கா எனக்கு சந்தோஷமா இருக்கு. எங்க 4 பேருக்கு தெரிஞ்சு நம்ம குடும்பமானம் போயிருமோ, விடிஞ்ச கல்யாண பொண்ணு எங்க போயிட்டாங்கிற மாதிரி 4 பேரு பேசிடுவாங்களோ என்று எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு அக்கா. இப்போ உன்னை இந்த ரூமுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு நிம்மதியா இருக்கு அக்கா. நீ பயப்படாத. இனிமேல் யார் இந்த மாதிரி வந்து கூப்பிட்டாலும் ஏதாச்சும் பண்ணினாலும் நீ தயவு செஞ்சு அறையை மட்டும் விட்டு வெளியே வந்து விடாதே. அறையின் கதவை சாத்திக்கிட்டே இரு. நான் வந்து கூப்பிட்டா மட்டும் நீ கதவை தொற, சரியா? எனக்கு வருண்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டிய வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன், போய் பார்த்துட்டு பேசிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். அப்பொழுது வருண் பின்னாடி நின்று அவன் அப்படியே ஒரு சிந்தனை பண்ணி கொண்டிருக்கும் பொழுது சக்தி ஓடி வந்து வருணை கட்டிப்பிடித்துக் கொண்டாள்.